செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் அதியமான் கல்லூரியில் மாநில அளவிலான கலை திருவிழா கலெக்டர், எம் எல் ஏ, மேயர் பங்கேற்று துவக்கம். ஓசூர் அதியமான் இன்ஜினியரிங் கல்லூரி வளாகத்தில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நடைபெற்ற மாநில அளவிலான கலை திருவிழாவினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஓசூர் எம் எல் ஏ பிரகாஷ், மாநகராட்சி மேயர் சத்யா, பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் குமார் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து விழாவில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் சிறப்புரை ஆற்றுகையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மாநில அளவிலான கலை திருவிழா போட்டி பசுமையும் பாரம்பரியமும் என்ற மைய கருத்தில் நடைபெற்றது. கலை என்பது ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் அற்புதத்தை உருவாக்கும். கலை மூலம் பல்வேறு கலைஞர்கள் உருவாகி உள்ளனர். அதேபோல் இந்த கலை திருவிழாவின் மூலமாக பாடகர்கள் சித்ரா, யேசுதாஸ் ஆகியோர் போல நீங்களும் உருவாக வேண்டும். அரசு பள்ளிகளுக்கு.